Amsa dairy farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற நல்ல மாடுகளோட விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி அம்சா டைரிலேருந்து பார்த்தீங்கன்னா 3 தரமான மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 2 சென மாடு, 1 கிடேரி கன்று போட்ட மாடுங்க. இந்த ஃபஸ்ட்டு மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க. பல்லு 6 பல்லுங்க. ரெண்டு பக்கம் சின்ன பல் நிற்கிதுங்க. 6 பல்லு ரெண்டாம் நீத்து, நல்லா ரத்த சவலையில் சுழி சுத்தத்தில் நல்லா ஒரு ப்ரீடு ஜெர்சி மாடுங்க. மாடு கன்று ஈன்றதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு கன்று ஈன்னா இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 15லேருந்து ஒரு 16 லிட்டர் வரைக்கும் கறவை சாலிடாக எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா ஸ்கின் குவாலிட்டியில், பாடி ஃபிட்னஸில் நல்லா ஆக்டிவான மாடுங்க, சுறுசுறுப்பான மாடுங்க. மாடு மேய்ச்சலுக்கோ தண்ணி தண்ணிக்கோ எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணலாங்க. நீங்கள் கூகுள் பேயில் 5000 10,000 அட்வான்ஸ் பண்ணால் டெலிவரி கொடுத்துர்லாங்க. இல்லை பண்ணைக்கு நேரடி வந்தால் பார்த்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 72,000 ரூபா சொல்கிறாங்க. மாடு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து 3வது கிலோமீட்டருங்க. அம்சா டெய்ரி ஃபார்மில் பண்ணையிலேருந்து மாடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. மாடு தெளிவான ஒரு குவாலிட்டியில் இருக்கிற ஜெர்சி, நல்லா ப்ரீட் ஜெர்சி மாடுங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் நல்லா தரமான ஒரு கிடேரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று நல்லா HF நல்லா டாப் ப்ரீடான கன்றுங்க. அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியில் கன்று இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளைக்கு ஒரு 18லேருந்து 20 லிட்டரு வரை கறவை தரக்கூடிய நல்லா சந்தன பிள்ளையில் ஹெவி சைஸ் மாடுங்க. மாடு சின்ன மாடு இல்லைங்க. நல்லா ஒரு 6 அடி உயரத்தில், ஆள் உயரத்தில் மாடு நல்லா சுழி சுற்றுதில் கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தங்க. சீம்பால் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் ஒரு 8 லிட்டரு வரைக்கும் சீம்பால் இருந்திருக்குதுங்க மாட்டில். ரெண்டு வேளைக்கு ஒரு 18லேருந்து 20 லிட்டரு வரைக்கும் தாராளமாக கறவை கொடுக்க கூடிய நல்ல ஒரு ப்ரீட் ஜெர்சி மாடுங்க. நல்லா கைகால் ஊக்கம், மடி செட்டு, காம்பு பலம், மிஷின் கறவை, கை கறவை எல்லாத்துக்கும் செட் ஆகக்கூடிய ஒரு தரமான மாடு தாங்க இது. நல்லா பண்ணைக்கெல்லாம் நல்லா தெளிவான மாடுங்க. இது மாதிரி ஒரு 2 மாடு வாங்கி போட்டாலும் ஒரு நாளைக்கு ஒரு 35லேருந்து 40 லிட்டரு பால் ஊற்றலாங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா பெருவெட்டில் ஜைஜாண்டிக்கான ப்ரீடுங்க. நல்லா ஹெவி சைஸில் இருக்குதுங்க மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 77,000 சொல்கிறாங்க. மாட்டு நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா ஹைட் வெயிட்லேயோ ஸ்கின் குவாலிட்டிலேயோ ஸ்கின் நைஸ்லேயோ மாட்டில் வந்து எந்த ஒரு வகையிலுமே குறை சொல்ல முடியாதுங்க. மாடு நல்லா நரம்போட்டமான மடி அமைப்புங்க. நல்லா ஒரு மடி செட்டுங்க. காம்பு ஒரு 4 இன்ச்சு காம்புங்க. மூணாவது மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி HFனு சொல்லுவாங்க. செவலை வெள்ளையில் ஒரு தரமான ப்ரீடுங்க. நல்லா மடி செட்டுங்க. முன்மடி பின்மடி நல்லா தெளிவாக வைக்கிங்க மாடு. மாடு சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. மாடு கன்று ஈன்றதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு நல்லா அகண்ட மடி வைக்கிங்க. நல்லா நடக்க முடியாத அளவுக்கு மாடு வெளியே பிடிக்க முடியாத அளவுக்கு மடி வைக்கிங்க.
மாடு ரெண்டாம் நீத்து 6 பல் முடிஞ்சு கடை முளப்பில் இருக்குதுங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. ஒரு 17லேருந்து ஒரு 18 லிட்டர் வரைக்கும் சாலிடாக கறவை எதிர்பார்க்கலாங்க. இந்த கலர் வந்து ரொம்ப ரேர் ப்ரீடான கலருங்க. போன தடவைக்கு இதே மாதிரி ஒரு மாடு போட்டிருந்துங்க. மாடு போட்டு ஒரு 2-3 நாளில் மாடு சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. மாடு வந்து நல்லா தெளிவான மாடுங்க. கை கால் ஊக்கத்துலேயோ, மாடு தோல் நைஸ்லேயோ, மாடு சுறுசுறுப்புலையோ, தண்ணி தீனி எடுக்கிறதுலையோ நல்லா காட்டு மேய்ச்சலுக்கு தரமான மாடுங்க. நீங்கள் அண்ணாங்கல் போட்டு மதியம் 1 மணி 2 மணி வரைக்கும் கூட வெயிலை விட்டு மேய்க்கலாங்க. அதே மாதிரி ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா தெளிவாக இருக்குங்க. ஏன்னா மாடு வந்து சிந்தில் கிராஸ் ஆகிருக்கனால மாடு வந்து கலரில் வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்லேயும் ப்ரீடில் வந்து பார்த்திங்கன்னா சிந்து கிராஸில் இருக்கிறனால மாடு வந்து தெளிவாக இருக்குங்க. வெயிலுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.